ஜகாத் யார் யாருக்கெல்லாம் கடமை, ஜகாத்தாக நம்ம கொடுக்க வேண்டிய பொருட்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐந்து விஷயங்களும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்களும் ஜகாத் கொடுக்க வேண்டும். ஒன்று, முஸ்லீமாக இருப்பது. இரண்டு, நிசாபை அடைதல். நிசாப் அப்படின்னா அந்த ஜகாத்துடைய அளவுகோல் அளவுக்கு செல்வமோ பணமோ நகையோ வச்சிருக்குது. மூன்றாவது, நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் நமக்கு சொந்தமானதாக இருக்குது. நான்கு, நம்ம வச்சிருக்கக்கூடிய செல்வம் ஒரு வருடம் பூர்த்தியாகி இருந்துச்சுன்னா நமக்கு ஜகாத் கடமையாகும். சப்போஸ் நம்ம வச்சிருக்கக்கூடிய செல்வத்திற்கு ஒரு வருடம் பூர்த்தி ஆகலைன்னா அப்போ நம்ம மீது ஜகாத் கடமை இல்லை. ஐந்து, நம்முடைய தேவைக்கு போக மீதமுள்ள பொருட்களுக்கு நம்ம ஜகாத் கொடுக்கணும். எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ஜகாத் கடமையாகும்னா தங்கம், வெள்ளி, பணம், வியாபார பொருட்கள், ஒட்டகம், ஆடு, மாடு, தானியங்கள் மற்றும் பழ வகைகள். இது எல்லாத்துக்குமே ஜகாத் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.